அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 26/5/2025 திங்கட்கிழமை காலை சரியாக 9 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். தீவிரமடைந்து காணப்படும் தென்மேற்கு பருவமழை, அதாவது கேரளா மற்றும் கர்நாடக அரபிக்கடல் கடலோர பகுதிகள் மற்றும் மும்பை பகுதிகளுக்கு ஒரு அதி கனமழையை கொடுத்து வரும் சூழ்நிலையில் இன்றைக்கு வானிலை அமைப்பு எப்படி என்பதை பார்ப்பதற்கு முன்பு நேற்று மழைப்பொழிவு தமிழகத்தில் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை கொடுத்துருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ நீலகிரி மாவட்டத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவாக அவலாஞ்சி பகுதிகளில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 353 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பொழிந்துள்ளதாக அதாவது டிஎன் ஸ்மார்ட்டில் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஐஎம்டி ரிப்போர்ட்டில் அதிகாரப்பூர்வமாக அவங்க சொல்லுவாங்க. கண்டிப்பாக அப்பர் பவானியில் 298 மில்லிமீட்டர் அளவிற்கும், எமரால்டு பகுதிகள் 182 மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் 153, ஹரிசா மலையாளம் 139, பந்தலூர் 137, அப்பர் கூடலூர் 135, குண்டா பிரிட்ஜ் 115, இப்படி ஏராளமான இடங்களில் நீலகிரி மாவட்டத்தில் ஒரு கனமழையாகவே கொடுத்துள்ளதுன்னு சொல்லலாம். அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைந்தபட்ச மழைப்பு 8 மில்லிமீட்டர் அளவுக்கு கோத்தகிரி எஸ்டேட்னு சொல்லலாம். அடுத்தபடியாக கோவை மாவட்டத்தின் சின்னக்கல்லாறு பகுதிகளில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா 213 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பொழிந்துள்ளதுன்னு சொல்லலாம். ஒரு கனமழை, மிக கனமழை என்ற அளவில் அப்படின்ற மாதிரி அதி கனமழை அப்படின்ற அளவுக்கு இருக்கிறது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தின் சிறுவாணி அடிவாரம் 128 மில்லிமீட்டர், சின்கோனா 124, வால்பாறை 114, வால்பாறை தாலுகா ஆஃபீஸ் 109, சோலையாறு 99, இப்படி அங்கேயும் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையாக பொழிந்துள்ளது. அடுத்தபடியாக தருமபுரி, அதாவது கிருஷ்ணகிரி தருமபுரி பகுதிகள் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை அங்கேயும் கொடுத்துள்ளது. தேனி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்லேயும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி உள் மாவட்டங்கள்னு எடுத்துக்கிட்டால் நம்ம தான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சேலத்தின் கிழக்கு புறம் வரைக்குமே இதனுடைய தாக்கமானது தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும் போது கள்ளக்குறிச்சியிலையும் பார்த்திங்கன்னா அங்கேயும் ஒரு மிதமான மழையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பொழிந்துள்ளது. காஞ்சிபுரத்தின் அதாவது வட கடலோரங்கள்னு எடுத்துக்கிட்டால் சென்னையில் சில இடங்கள்லையும், காஞ்சிபுரம் மாவட்டம் மற்றும் இந்த வேலூர் போன்ற மாவட்டங்களில், திருவண்ணாமலை மாவட்டத்தின் சில இடங்களில், இப்படி ஈரோடு, அடுத்து கோவை மாவட்டத்தின் பகுதிகள், பரவலான பகுதிகள், சேலம் மாவட்டத்தின் சில பகுதிகளில் இப்படி ஆங்காங்கேயும், கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டத்தில் நல்லதொரு மழைப்பொழிவு பரவலாக கனமழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும், மற்றும் மதுரை மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஒரு தூறல் துளி லேசான மழைப்பொழிவு, ராணிப்பேட்டை பகுதிகளில் ஒரு 3 இடங்களில் ஆற்காடு, ராணிப்பேட்டை, வாலாஜாபாத்தில், சேலத்தின் சில பகுதிகளில் அங்கே அதிகபட்சமாக ஏற்காடு பகுதிகள் 21.2 மில்லிமீட்டர் அளவிற்கும், தென்காசியில் குண்டார் அணைக்கட்டு 36.4, அடிவாடர் கோவில் டேம் வந்து 36, செங்கோட்டை 24 மில்லிமீட்டர், தென்காசி 20 மில்லிமீட்டர், இப்படி அங்கேயும் ஒரு 10 இடங்களில் நல்லதொரு மழைப்பொழிவு. இப்படி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு நம்ம எதிர்பார்க்கப்பட்ட மழை, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஒட்டிய பகுதிகளில் மழைப்பொழிவு இருக்கும், வரும் நாளில் தீவிரமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்ன மாதிரியே அங்கே பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு நல்லதொரு மழைப்பொழிவாக பதிவாகி வருகிறது. அதாவது ஆந்திர எல்லையோரத்துக்கு, அதாவது எல்லையோர பகுதிகள் கிடையாது, எல்லையோர மாவட்டங்களுக்கு உள்பகுதிகளில் அங்கேயும் ஒரு லேசான முதல் மிதமான மழைப்பொழிவாக பதிவாகியுள்ளது. ஸோ இன்று இப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் இன்றைக்கு எப்படி வானிலை அமைப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கனமழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பொழியும். கண்டிப்பாக நீலகிரி, கோவை போன்ற மாவட்டங்கள், தேனி, திண்டுக்கல்ல இப்போ பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்தின் போடி பகுதிகள், இந்த கேரளாவின் மூணாறு பகுதிகளிலிருந்து அப்படின்ற மழைப்பொழிவு பொழியக்கூடிய சூழ்நிலை, அந்த மழை அப்படின்ற மாதிரி அது தாக்கம் வந்து தேனி மாவட்டத்தில் அங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா மதுரையின் தெற்கு புறமாக லேசாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு பதிவாகும். இப்படி ஒரு மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் காலை வேளையிலே பார்த்திங்கன்னா ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி உள் மாவட்டங்களில், மத்திய உள்பகுதிகளான அந்த விழுப்புரம் மாவட்டத்தின் சில பகுதிகளில், கள்ளக்குறிச்சி, இப்படி ஆங்காங்கே ஒரு லேசான தூறல் மிதமானதாக அப்படின்ற மாதிரி இதமான ஒரு சூழ்நிலை நிலவி வந்திருக்கும் சேலம் மாவட்டத்தின் சில பகுதிகளில். இதே சூழ்நிலை இன்னும் ஒரு மாத இறுதி நாட்கள் வரைக்கும் இதனுடைய தாக்கமானது, அதாவது அது ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த சுழற்சியானது மும்பை பகுதிகளில் இப்போ அதாவது நிலவி வந்த ரத்னகிரி பகுதியில் நிலவி வந்தது இப்போ தற்பொழுது எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஹைதராபாத்தை ஒட்டிய பகுதிகளில் இந்த சுழற்சியானது நிலவி வருகிறது. அடுத்து வந்து ஒரு காற்று சுழற்சியானது ஒடிசா பகுதிகளில் நிலவக்கூடியதாக இருக்கிறது. அது வரும் மணி நேரங்கள் தீவிரமடைந்து மேலும் தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தி அந்த மழைப்பொழிவை இன்னும் ஒரு வார காலங்களுக்கு நல்லதொரு தீவிர மழையாக அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய, அதாவது 31 தேதிகள் வரைக்குமே இந்த தென்மேற்கு பருவமழை இருக்கக்கூடிய சூழ்நிலை இதனுடைய தாக்கமானது ஒரு இதமான சூழ்நிலையாக தமிழகத்தில் ஒரு வெப்பத்தை தணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்து மேகமூட்டமும் அவ்வப்பொழுது இந்த பாசிங் கிளவுட்ஸ் சொல்லலாம், சாரல் துளி தூறல் மழை அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டே இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஒரு கனமழையாக பொழிந்து வரும் சூழ்நிலை அப்படியே தொடர்ந்து ஒரு 30, 31 தேதிகள் வரைக்குமே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அதன் தாக்கம் அதுக்கப்புறம் படிப்படியாக சற்று குறைந்து காணப்படும். அப்போ நமக்கு என்ன ஆகும்னா வெப்பச்சலன இடிமழையான தமிழகத்தில் சற்று பரப்பளவில் கூடியிருக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ சென்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா 30, 31 தேதிகளில் இந்த இரண்டு தேதிகளில், அதாவது இப்போ இருக்குது மழை, அப்போ கொஞ்சம் சற்று வலுவாக அப்படின்ற மாதிரி ஒரு நாள் வந்து மழைப்பொழிவு இருக்காத ஒரு சான்சஸ் தெரிகிறது. அடுத்தடுத்த நாட்கள்லையும் பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களில் மழைப்பொழிவு படிப்படியாக இருந்து கொண்டு தான் இருக்கும். வெப்பச்சலன இடிமழை மாத இறுதிக்கு பிறகாக மீண்டும் வந்து ஒரு சில நாட்களில் தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அது வரைக்குமே இப்போ இருக்க மாதிரி ஒரு வானிலை சூழல் ஒரு இதமான சூழ்நிலையோடு ஒரு மழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இப்போ நம்ம தமிழகத்தோட மேப்பை பார்த்திங்கன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் ஆந்திர எல்லையோரம், இப்படி இந்த ஜோன்ஸ்லேயே அந்த மழைப்பொழிவு ஆங்காங்கே இன்றைக்கு பார்த்திங்கன்னா டெல்டாவின் சில பகுதிகள், அதாவது டெல்டாவின் வடக்கு புறமாக கடலூர் மற்றும் புதுச்சேரி, மயிலாடுதுறை, இப்படி அதுக்கப்புறம் புதுக்கோட்டை, மதுரை இந்த உள்ளிட்ட இந்த ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்படி பார்த்திங்கன்னா சென்னை வட மாவட்டங்களில் சென்னை, விழுப்புரம், அடுத்து திருவண்ணாமலை, இந்த காஞ்சிபுரம் இந்த ஜோன்ஸில் ஒரு சில இடங்கள் லேசான ஒரு மழைப்பொழிவு பதிவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
தென் மாவட்டங்கள் கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் போன்ற மாவட்டங்களில் மழைப்பொழிவு, அது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஒட்டிய பகுதிகளில் நல்லதொரு மழைப்பொழிவு அமைப்பெறும். கண்டிப்பாக இன்றைக்கும் மழைப்பொழிவு வாய்ப்புள்ளது. அதி கனமழையாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மும்பை பகுதிகளுக்கு ஒரு மழை அதி கனமழையாக இருக்கக்கூடும், அதாவது 27, 26 தேதிகளில் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. நேற்றே நல்லதொரு மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் அது மீண்டும் தொடரும். இன்றைக்கும் அதி கனமழையாக அப்படின்ற மாதிரி பொழியக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். கேரளாவிலும் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது, மழைப்பொழிவு இருக்கிறது என்று நம்ம அறிவித்திருக்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு வானிலை சூழல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இனிவரும் நாட்களில் எந்த மாதிரியான ஒரு வானிலை இருக்குது அப்படின்றத நம்ம உடனுக்குடன் வந்து, அதாவது மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலில் கொடுப்போம். வானிலையானது எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.